ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, தைரியமாய் மகிழ்ச்சியாய் கர்த்தருக்குள் எல்லாவற்றிலும் பெருகுகிறவர்களாய் காணப்படுவீர்களாக. இந்த காலையில் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை பார்ப்பீர்களேயானால், மோசே தன்னுடைய மரணத்துக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும், விசேஷமாய் யாக்கோபின் சந்ததியாராகிய கோத்திர பிதாக்களாகிய ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்லி அவர்களுக்குரியதான ஆசீர்வாதங்களை சொல்லி கொண்டு வருகிறான். பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போமேயானால், பென்யமீனை குறித்து, பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றான். தேவனுக்கு பிரியமானவர்கள் என்கிறதை குறித்து ஒரு பெரிய லிஸ்டே எடுக்கலாம். கர்த்தர் சிலரெல்லாம் பிரியமானவன் பிரியமானவன் என்று சொல்லி ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கிறார். அந்த லிஸ்டில் உள்ள பெயர்களெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களானால் கர்த்தர் அப்படி கர்த்தருக்கு பிரியமானவர்களை எப்படி நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவன் பிரியமானவனானபடினாலே அவன் கர்த்தரோட சுகமாய் தங்கியிருப்பான். வேதத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய் தங்கியிருப்பான். அப்போ கர்த்தருக்கு பிரியமானவன் என்ன செய்கிறான் என்று கேட்டால் அவரோட சுகமாய் தங்கியிருப்பான். அவன் சுகமாய் தங்கியிருக்க காரணம் என்ன தெரியுமா? அங்கே சொல்லியிருக்கிறது, அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி. Praise God. எந்நாளும் அந்த லைன் அண்டர்லைன் பண்ணிக்க. ஒருவேளை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நம்முடைய நாட்கள் பாதுகாப்பு இல்லாததாய் தோணலாம், நம்முடைய மனசுக்கு அப்படி தோணலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. கர்த்தருக்கு பிரியமானவர்கள் யாரோ அவர்களை அவர் எந்நாளும் காப்பாற்றுகிறார். மாத்திரமல்ல, அவன் எல்லைக்குள்ளே வந்து வாசமாயிருப்பார். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போமானால் நமது எல்லைக்குள்ளே நாம் இருக்கிற பார்டர்ஸ்ல கர்த்தர் வந்து வாசமாயிருப்பார். ஏனென்று கேட்டால் நாம் அவருக்கு பிரியமானவர்கள். இங்கே நாம் பார்க்கும்போது பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று அவன் காணப்பட்டான். அதோடு மாத்திரமல்ல, தானியேலின் புஸ்தகத்தின் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். தானியேல் தேவனுடைய சன்னிதானத்தில் விண்ணப்பத்தை ஏறெடுத்தான். ஆனால் அவனுடைய விண்ணப்பத்திற்கு இன்னும் பதில் வரவில்லை. அதை குறித்து அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த வேளையில கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானது என்னவென்று கேட்டால், நீ மிகவும் பிரியமானவன் தானியேலே, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. கர்த்தருக்கு நாம் பிரியமானவர்களாக இருப்போமானால் நம்முடைய ஜெபத்தையோ நமக்கு கிடைக்க வேண்டிய பதிலையோ யாரும் ஒன்றும் தடை செய்ய முடியாது. ஏனென்று கேட்டால் நாம் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறதுனால அவர் நமக்குரிய பதிலை அனுப்புவார். இடையில சாத்தான் தடை செய்வார். ஆனால் சாத்தான் தோற்று போவான். இருபத்தோரு நாள் தடை பண்ணி பார்த்தான். ஆனா இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் அவனால் தடை பண்ண முடியல. பதிலை தானியேல் பெற்றுக்கொண்டான். ஒருவேளை நமக்கு கிடைக்க வேண்டிய பதில் உடனடியாக கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆனால் நீங்கள் நான் கர்த்தருக்கு பிரியமாயிருப்போமானால், ஓ க்ளோரி டு காட், அவர் நம்முடைய எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். அவர் நம்மை காப்பாற்றுவார். அவர் நம்மோடு கூட, நாம் அவரோடு சுகமாய் தங்கியிருப்போம். மாத்திரமல்ல, நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கேட்கப்படும். இதை இந்த நாளில நீங்களும் நானும் அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு பிரியமானவராக இருக்கிறதான மனுஷருக்கு நீ செய்கிற காரியங்களை குறித்து நாங்கள் கர்த்தாவை சிந்திக்க உதவி செய்தீர். அந்த பிரியமானவருடைய கூட்டத்துல நானும் நாங்களும் இருக்க உதவி செய்யும். இந்த காலையில் நாங்கள் சொல்லணும், ஆண்டவரே நான் உமக்கு பிரியமானவனாய் வாழ விரும்புகிறேன். நீர் எங்களை பார்த்து சாட்சி சொல்லணும், நீ கர்த்தருக்கு பிரியமானவன் என்று. அப்படி எங்களை நடத்தி இன்றைக்கு சொல்லப்பட்ட வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு உரிமையாக்கித்தார். நீர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you abundantly as you seek Him, as you walk a very pleasing life unto God. கர்த்தருக்கு பிரியமாய் வாழுங்க. அவர் வைத்திருக்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுங்க. அது எல்லாருக்கும் பறைசாற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன் அண்ட் ஆமேன்.